உங்க கிருப எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.
Zechariah chapter four, fourteen, verse six.
சகரியாவின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள். அந்நாளிலே வெளிச்சம் இல்லாமல் ஒருவேளை பிரகாசமும் ஒருவேளை மப்புமா இருக்கும் ஒரு நாள் உண்டு. அது கர்த்தருக்கு தெரிந்தது. அது பகலுமல்ல இரவுமல்ல, ஆனாலும் சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும். ஆமேன்.
Let's read. It says, On the day there will be neither sunlight nor cold, frosty darkness. Verse seven says, It will be a unique day, a day known only to the Lord, with no distinction between day or night. When evening comes, there will be light. <clears throat> So today's topic, idea of the verse, is called, We Need God More Than Ever. We see in the
எப்பொழுதும் இல்லாமல் தேவன் நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறார். இதுதான் இன்றைய நாளிலுடைய தேவ செய்தியின் தலைப்பு.
in our lives, we need God to continue our faith and also to continue our daily activities.
அதாவது நமக்கு தேவன் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விசுவாசம் பலப்படவும், நாங்கள் எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படவும், எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழவும் எங்களுக்கு தேவன் எங்களுக்கு தேவை.
Well, what's important is the proximity of us and God.
அதாவது இதில் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், நமக்கும் தேவனுக்கும் இருக்கிறதான நெருக்கம்.
See, we can be closer to God, we can be further to God, but just knowing the proximity between us and God is important.
அதாவது நாம் தேவனோடு இருக்கிறோம், ஆனால் என்ன முக்கியமான இதில் காரியம் என்று பார்த்தால், எவ்வளவு நெருக்கமாக நாம் தேவனோடு கூட இருக்கிறோம்.
See, one of the things we don't know about is the proximity between us and God.
நமக்கு தெரிந்திராத ஒரு விஷயம் என்று சொ என்னவென்று சொன்னால், நாம் எந்த அளவுக்கு தேவனோடு நெருக்கமாக இருக்கிறோம், அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
Sometimes we may be praying and we may be thinking, why does this feel like God's further away from me?
நான் சில வேளை ஜெபிக்கிறேன், ஆனாலும் ஏன் ஆண்டவர் என்னை விட்டு தூரமாக இருக்கிறார் என்று சொல் நினைக்கக்கூடும்.
Sometimes we can, sometimes we're praying, be like, oh, God is here, so my answers are being heard.
அதாவது சில நேரங்களில் நான் ஜெபிக்கிற பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு உடனடியாக பதில் கிடைக்கிறது. காரணம், தேவன் எங்களோடு கூட நெருக்கமாக இருக்கிறார்.
But the most important thing is it depends on God's timing, whether it happens today or whenever.
அது தேவனுடைய நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவது தேவனுடைய நேரத்தை பொறுத்து இருக்கிறது. தேவன் அவருடைய நேரம் வந்தால் உடனடியாக நடக்கும். அவருடைய நேரம் வரவில்லை என்று சொன்னால் அது கொஞ்சம் தாமதிக்கிறதாக இருக்கிறது.
But this whole faith of Christianity is based on a relationship between us and God.
அதாவது நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அந்த விசுவாசம் எதன் அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கிறதுன்னா, நமக்கும் தேவனுக்கும் உள்ள நெருக்கத்தின் அடிப்படையில் அது கட்டப்பட்டிருக்கிறது.
And in order to for the relationship to grow, it's about us being as close to God as possible.
அதாவது நாம் முடிந்த வரைக்கும் தேவனோடு கூட அதிக நெருக்கம் உள்ளவர்களாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும்.
You see, there is so much more to life, which is searching for God always.
பாருங்க, இந்த இந்த வாழ்க்கையில நாம் எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் தேவன் நமக்கு தேவைப்படுகிறவராக இருக்கிறார்.
We see when we read, uh, when we was reading Zechariah fourteen, Zechariah fourteen six, one of the verses says, on that day there will be neither sunlight or cold or frosty darkness.
பாருங்க, இந்த ஏழாம் வசனம் இருக்கு, அது பகலும் அல்ல இரவும் அல்ல என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
See, what we see is this: if we read both verses, there is no con- there is importance for context.
அதாவது இந்த இரண்டு ஆறு மற்றும் ஏழாவது வசனங்களை நாம் வாசிக்கிறோம், இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
There is no distinction between day and night.
இந்த பகலுக்கும் இரவுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
And it says only to the Lord.
அது கர்த்தருக்கே தெரியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
What this means is there is no matter whether it's night or day, there is always time for God in prayer.
இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்னவென்று சொன்னால், அது காலையோ அல்லது இரவோ இது எதுவுமே கர்த்தருடைய நெருக்கத்தை பாதிக்கப் போவதில்லை.
Only known to the Lord.
அதாவது ஒரு நாள் உண்டு, கர்த்தருக்கு அது தெரிந்திருக்கிறது.
And there will be no distant distinction between if it's the morning or the afternoon.
அதாவது கர்த்தருடைய நெருக்கம் என்பது அது பகலை சார்ந்ததோ அல்லது இரவை சார்ந்ததோ கிடையவே கிடையாது.
When the evening comes, there will be light, the verse says.
பாருங்க, அங்கே சொல்கிறது சாயங்காலத்திலே வெளிச்சம் உண்டாகும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
You see, yet <clears throat> when it comes to prayers, there's no restrictions to the Lord.
அதாவது நாம் ஜெபத்துக்கு செல்லுகிற பொழுது எந்தவித கட்டுப்பாடுகளும் அங்கே கிடையாது.
You see, this verse may affect our daily lives. We may need to work in the morning, sleep in the afternoon. But for God, there is no difference no matter what time it is.
பாருங்க, நாம் வழக்கமாக என்ன செய்கிறோம், நம்ம அன்றாட வாழ்க்கையிலே பகல் வேளையிலே நாம் ஒரு வேலைக்கு செல்கிறோம், இரவு நேரங்களிலே தூங்குகிறோம். ஆனால் பகலோ இரவோ நாம் கர்த்தரை தேடுவதற்கு அது எந்தவித ஒரு தடையும் அங்கே இல்லை. ஆமென்.
You see, it, it doesn't change the distance for us to search for God.
அதாவது இந்த பகலோ இரவோ இது எதுவுமே தேவனோடு நாம் நெருக்கமாக இருப்பதற்கு எந்தவித தடையும் இருக்க போவதில்லை.
Because the most important thing is only to the Lord that this is important. You know, people say pray in the morning, pray in the afternoon. But mostly when the time is right, it's always about us giving time for God.
பாருங்க, சில பேர் காலையில் ஜெபம் பண்ணுங்கன்னுவாங்க, சில பேர் இரவு ஜெபம் பண்ணுன்னுவாங்க. ஆனாலும் கர்த்தரோடு கூட இருக்கிற நெருக்கம் தான் அங்கே முக்கியமாக நமக்கு காணப்படுகிறது. ஆமென்.
You see, a good example is when you pray early in the morning, everyone's asleep, no one's around you. It is you are focusing your time for God.
ஏன் காலை ஜெபம் முக்கியமானது என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், காலை வேளையிலே உங்களுக்கு எந்தவித எண்ணங்களோ யோசனைகளோ இருக்காது. எந்தவித அங்கே மனதை குழப்புகிறதான காரியங்கள் இருக்காது. கர்த்தரை நோக்கி பார்ப்பது மிக எளிதாக இருக்கும். அதனால் காலை வேளை ஜெபம் வந்து உங்களுக்கு மிக எளிதாக இருக்கும்.
Sometimes also people say praying in the early, in the afternoon is good because there's no one in the house, so you can focus on God.
அதாவது சில பேர் சொல்லுவாங்க, மதிய வேளையில் ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு மிக எளிது என்று சொல்லுவார்கள்.
But most importantly, what the verse says is, it doesn't matter whether night or day, it's all about searching for God no matter the situation.
ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, அது காலையோ மாலையோ இரவோ நீங்கள் கர்த்தரை தேடுவதற்கு அது ஒரு தடை இல்லை என்று அங்கே வசனம் நமக்கு போதிக்கிறது. நாம் கர்த்தரை தேட வேண்டும், அதுதான் விஷயமே.
Because the Bible says no distinction, it doesn't matter whether light or darkness.
அதாவது நீங்கள் பகலோ அல்லது இரவோ அது எந்தவித வித்தியாசத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவதில்லை. கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரை நெருக்கமாக நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும், அதுதான் முக்கியமான விஷயம்.
Let's read James chapter four verse eight.
யாக்கோபு நான்கு எட்டு வாசிக்க கேட்போம். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ஆமேன்.
It says, come near to God and he will come near to you.
தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார்.
Wash your hands, you sinners, and purify your hearts, you double-minded.
அதாவது உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள்.
You see, the first thing it says for us is, come near to God.
பாருங்க, முதல் பகுதி என்ன சொல்கிறது? தேவனிடத்தில் சேருங்கள் என்று அங்கே சொல்லுகிறது.
And then it says, he will come near to you.
நாம் தேவனிடத்தில் சேர்கிற பொழுது தேவன் நம்மிடத்தில் சேர்கிறவராயிருக்கிறார்.
You see, the verse is important because our proximity to God determines the ability to know him.
அதாவது நாம் தேவனிடத்தில் மிக நெருக்கமாக இருக்கிற காரியம் எங்களுக்கு எதற்கு பிரயோஜனமாக இருக்கும்னா, கர்த்தரை அறிகிற அறிவினால் நாங்கள் வளர்வது எங்களுக்கு வளர்வதில் நாங்கள் அது உபயோகமாக இருக்கும்.
As a result of proximity, when we are so close to God, we, we receive clarity.
அதாவது நாம் கர்த்தரிடத்தில் மிக நெருக்கமாக இருக்கிற பொழுது நமக்கு தெளிந்த புத்தி நமக்கு கிடைக்கிறதாக இருக்கிறது.
And because of that, our relationship is closened.
அதாவது நம்முடைய உறவு என்பது நாம் தேவனோடு நெருக்கமாக இருக்கும் பொழுது நாம் தேவனோடு கூட நெருக்கமாக இருக்கிறோம் என்ற உணர்வு எங்களுக்கு இருக்கும்.
And most importantly, you are more cleanliness to God.
அதாவது மிக முக்கியமானது என்னன்னா, நாங்கள் பரிசுத்தமாக இருப்போம்.
You see, because you see, when the verse is, wash your hands, you sinners, come to me, it's saying, come to me and I will pure, pure out the heart that you have.
அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றார்? என்னிடத்தில் தேவனிடத்தில் சேருங்கள், அப்போது அவர் உங்களிடத்தில் சேருவார். அப்போ பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
See, the best example of, of this verse is in our lives, if you've seen these, um, these adverts where people put Coca-Cola and they put water to the Coca-Cola and the Coca-Cola comes clean.
இப்போ குளிர்பானம், கொக்கோலா குளிர்பானம் இருக்கிறது. அதில் நீங்கள் வந்து தண்ணீரை நீங்கள் கலந்து கொண்டே இருக்கும்பொழுது அதனுடைய நிறம் மாறுகிறதாக இருக்கிறது. அது வந்து என்ன ப்ரௌன் கலரில் இருக்கும். அது நீங்கள் தண்ணீர் ஊற்ற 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 அதனுடைய நிறம் அங்கே வெளிர் நிறமாக அது மாறிவிடுகிறது.
You see, that is like our life. We are sometimes very filled with, we need help sometimes, and our heart is filled with anxiety, with sadness, with uh, suffocation, with attitude, with behavior, with all issues. When we come to God, God will fill us to clean ourselves.
பாருங்க, நம்மளுடைய இருதயம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னா அது அழுக்கும் அங்கே பார்க்கும் பல கபடுகள் நிறைந்ததாக அது இருக்கிறது. அது சில வேளைகளில் கவலையோடு இருக்கும், கண்ணீரோடு இருக்கும், பாரத்தோடு இருக்கும், வேதனையோடு இருக்கும், பொறாமையோடு இருக்கும், எரிச்சலோடு இருக்கும், அகங்காரத்தோடு இருக்கும் அங்கே. ஆனால் தேவனோடு நாம் சேர்கிற பொழுது நம்முடைய இருதயம் அது சுத்திகரிக்கப்படுகிறதாக இருக்கிறது.
You see, He cleans us with His, with His pure love so that we are cleaner.
amen. பாருங்க, அவர் எம்மை எப்படி சுத்திகரிக்கிறார்? தமது அன்பினாலே எங்கள் இருதயங்களை சுத்திகரிக்கிறவராக இருக்கிறார்.
It's all about the proximity. As we are closer to God, God will reveal more stuff to you.
அதாவது நாம் தேவனோடு கூட எந்த அளவுக்கு நாம் நெருக்கமாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கிறவராக இருக்கிறார்.
Because you see, the most important question is when we live our life, is we live a life to God. Sometimes we are lonely. That doesn't matter if you have no one around you. All is important is if God is around you.
அதாவது நாம் தேவனுக்காக வாழ்கிற வாழ்க்கையிலே பல நேரங்களில் நமக்கு எப்படி தோன்றும் என்று சொன்னால் நாம் தனிமையாக இருக்கிற உணர்வு எங்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் தனிமையாக இல்லை, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார்.
You see, when we look at most of the best preachers or most blessed ministers in this world, you see that they always spend time with God, no matter. They spend more time with God than their families or their friends.
நாம் கர்த்தர் இந்த வேதத்தில் இருக்கிற அந்த பரிசுத்தவான்களை நாம் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது அவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே அது அவர்கள் அதிகம் செலவிட்டதை பார்க்கலும் தேவனோடு கூட அவர்கள் அதிகம் செலவிட்டிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு சாட்சிகளாக இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
You see, our proximity to God is our ability to know Him. When we know more of Jesus, Jesus will know more of us.
பாருங்க, நாம் கர்த்தரோடு கூட நெருக்கமாக இருக்கிற போது அவருடைய வல்லமை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.
You see, once we understand that God is with us, He will understand what we need for our lives.
பாருங்க, கர்த்தரோடு கூட நாம் நெருக்கமாக இருக்கும்போது கர்த்தருடைய வல்லமையை நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய வல்லமையை தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு நமக்கு என்ன தேவை என்பதும் நமக்கு புரிந்து விடுகிறது. அல்லேலூயா.
You see, when you have a relationship with your friend or family, you tell each other your, your best, your, your happiness, you tell each other what's going on in your life. But Jesus is sort of the same thing, but Jesus gives you an answer that man don't give.
பாருங்க, இப்போ நாம் ஒருவரோடு கூட நெருக்கமாக இருக்கிறோம். ஒருவேளை நம்முடைய குடும்பத்தாரோடு கூட அல்லது நண்பர்களோடு கூட நாம் நெருக்கமாக இருக்கிற பொழுது நாம் நம்முடைய உணர்வுகளை அவர்களோடு கூட பகிர்ந்து கொள்வோம். ஒருவேளை நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், அதை நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அதை போலவே இயேசு கிறிஸ்துவோடு கூட நாம் நெருக்கமாக இருக்கிற பொழுது நம்முடைய உணர்வுகளை தேவனோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். ஆனால் அவர் கேட்டுட்டு சும்மா போறவர் இல்லை, அதற்கு தகுந்த பதிலை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார்.
You see, A good example is the more closer you are, the more closer you are to Jesus, the further you are away from sin.
alleluia. பாருங்க, கர்த்தரோடு கூட நாம் மிகவும் நெருக்கமாக இருப்பதனுடைய முக்கிய முக்கியமான நன்மை என்ன சொன்னா, நாம் அவரோடு கூட அதிக நெருக்கமாக இருக்கிற பொழுது நாம் பாவத்தை விட்டு வெகு தூரத்தில் நாங்கள் இருப்போம்.
You see, it's about the, knowing the fact that the more closer to Jesus, the more time you are with Jesus, the less time the sin will come try to attract you.
ஆமென். எந்த அளவுக்கு நாம் தேவனோடு கூட நெருக்கமாக இருக்கிறோமோ, அவரோடு கூட அதிக நேரங்களை செலவிடுகிறோமோ, நாம் அந்த அளவுக்கு அதிக தூரத்திலே பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலையாக இருப்போம். எங்களை திசை திருப்புகிற காரியத்திலிருந்து நாங்கள் வெகு தொலைவில் இருப்போம்.
You see, when you're, whenever you're doing something for Christ, you can always see that there will be less distractions coming your way.
எந்த அளவுக்கு நாம் தேவனோடு கூட நெருக்கத்திலே அவரோடு கூட நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் பாவத்திலிருந்து அகன்று இருப்போம். எங்களை திசை திருப்புகிற சத்துருவின் திட்டத்திலிருந்து நாங்கள் அகன்று இருப்போம்.
We see sometimes when we in prayers as church, when praying, we are all joined together for one unit, therefore there's less distractions coming to us.
பாருங்க, நாங்கள் சபையிலே வந்து ஒரு மனதோடு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஜெபிக்கிற பொழுது நமக்கு என்ன தோணும்? நமக்கு அங்கே சிந்தனைகளை குழப்புகிற காரியத்திலிருந்து எங்களுக்கு நாங்கள் தூரத்தில் இருப்போம். ஆமென்.
You know, I believe that as we continue to pray and fast and seek Him, we create a distance that needs between us and Him.
பாருங்க, நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் ஜெபத்திலும் உபவாசத்திலும் கர்த்தரை தேடி அவருக்கு நெருக்கமாக இருக்கும்போது அவரோடு கூட இன்னுமாக இன்னுமாக நமக்கு உறவு ஏற்படுகிறது. அந்த ஜெபமும் உபவாசமும் கர்த்தரோடு கூட எங்களுக்கு நெருக்கத்தை அதிகரி அதிகரிக்கிறது.
You You see, the dist- we need to create a distance so that when we are closer to God, the sin runs away from you.
அதான் அதனால தேவனோடு கூட நாம் இன்னும் அதிகமாக நெருக்கமாக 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 அந்த பாவத்திலிருந்து எங்களை திசை திருப்புகிற காரியத்திலிருந்து அது எங்களுக்கு தூரப்படுத்துகிறதாக இருக்கிறது.
You see, sometimes when you fast and pray, you see that when you're close to God, the, the problems will just disappear for the
பாருங்க, நாம் ஜெபத்திலும் அங்கே உபவாசத்திலும் நாம் தேவனை தேடி ஆராதித்து தேவனோடு கூட நெருக்கமாகிற பொழுது நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்களுடைய பிரச்சனைகள் அது மறைந்து விடுகிறதாக இருக்கிறது.
Because you're automatically saying to the, saying to the world, I don't need you, I need Jesus. When you search for Jesus with your heart, Jesus will just give you or take the burden away from you.
பாருங்க, நம்ம வந்து உலகத்தை தேடினா நமக்கு ஒரு இது என்ன அங்கே தீர்வு கிடைக்காது. ஆனால் கர்த்தரை நாம் தேடுகிற பொழுது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார்.
That's why we need God now more than ever.
அதனால தான் நான் அந்த தலைப்பில் ஆரம்பத்தில் சொன்னேன், முன் எப்பொழுதை காட்டிலும் இப்பொழுது தேவன் நமக்கு அதிகமாய் தேவைப்படுகிறார்.
You see, because in order to grow, it is about us being as close to God as possible. Sometimes we may pray, we may be thinking, why do, why do I feel further away? It's not the case. Sometimes maybe the, the problem you're asking, the solution's already there, but you may not see.
அதாவது நாம் ஏன் தேவனோடு கூட அதிக நெருக்கமாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு தெரியாது. நாம் தேவனோடு ஒருவேளை நெருக்கமாக இல்லை என்று சொன்னால் பிரச்சனைக்கான தீர்வு பக்கத்திலே தான் இருக்கும். ஆனால் அந்த தீர்வு நமக்கு கண்களுக்கு தெரிவதில்லை. நாம் தேவனோடு கூட நெருக்கமாக இருக்கும்பொழுது நம்முடைய பிரச்சனைக்கான தீர்வை கண் ஆண்டவர் நம் கண்கள் காணத்தக்கதாக செய்வார்.
There's so much value in life, but ultimately to live a good life, search Jesus no matter what happens to you.
பாருங்க, நம்முடைய வாழ்க்கையினுடைய மதிப்பு எங்கே உயர்கிறது என்று சொன்னால் கர்த்தரை நாம் தேடி மிக நெருக்கமாக மாறுகிற பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம், நம் வாழ்க்கையினுடைய மதிப்பு அது கூடுகிறதாக இருக்கிறது.
You see, because in Zechariah, if it's, if it's said in the Bible that there is not a, it doesn't matter what time you pray, then what it means is God is always open for you.
அங்கே சகரியாவின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் அந்த ஆறு ஏழு வசனங்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? அது காலையோ மாலையோ இரவோ நேரம் முக்கியமல்ல, கர்த்தரை தேடுகிற இருதயம் அவரோடு கூட நெருக்கமாகிற காரியம்தான் நமக்கு மிக முக்கியமானது.
You see, sometimes when we want to do something, we get excited. When say, oh, I wanna go, when we go, when we have the holiday coming, we be so excited that we do everything for holiday. But one thing we do, we, we forget Jesus in these times.
பாருங்க, நம்ம சில நேரங்களில் சில காரியங்களை செய்கிற போது நமக்கு மிக மகன மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஒருவேளை நம்ம வந்து ஒரு விடுமுறைக்கு செல்கிறோம் என்று சொன்னால் அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் நம்ம பார்ப்போம். ஆனால் சில பல பல நேரங்களில் நாம் மறந்து விடுவது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் மறந்து விடுகிறோம்.
I, I give a, a small well, kind of testimony before I finish, but for me, proximity was important when I was studying university, because when you're students, you study, uh, you study very early into the morning.
பாருங்க, நான் என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னவென்று சொன்னால் கர்த்தரோடு கூட நமக்கு இருக்கிறதான நெருக்கம் மிக மிக முக்கியமானது. ஆமென். நான் என்னுடைய ப ப கல்லூரி படிப்பை படித்து கொண்டிருந்த போது காலை வேளையில் எழுந்து படிப்பேன். அந்த நேரத்தில் கர்த்தரோடு கூட எனக்கு நெருக்கம் அதிகமாக இருந்தது.
You see, when I was when I was in my first, second years, because you live by yourself, you're not with your family, your family will see you once or twice. For my life, when I was studying in my first to third years, I, w-, we will, I will study early into the morning because there's no distractions.
அங்கே பாருங்கள், நான் அந்த ப அந்த கல்லூரி படிப்பை படித்து வந்த முதல் மூன்று ஆண்டுகள் நான் குடும்பத்திலிருந்து பிரிந்து தனியாக அங்கே இருந்து படிக்கிற படிப்புகளை படித்து கொண்டிருந்த போது காலை வேளையில் எழுந்து படிக்கிற போது அது என்னுடைய கவனத்தை திசை திருப்பாது. மற்ற நேரங்களில் படிக்கிற போது கவனம் திசை திரும்பும். ஆனால் காலை வேளையில் எழுந்து நான் படிக்கிற போது என்னுடைய கவனம் எங்கேயும் திசை திரும்பாது.
And that time, I just decided, let me just read the Bible and ask clarity. And like that day, God gave me so much clarity.
பாருங்க, நான் அப்போ தான் ஒரு தீர்மானம் எடுத்தேன். இனி நம்ம வேதாகமத்தை வாசிப்பது அதிகாலையிலே நான் கா வேதாகமத்தை வாசிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தேன். ஏன்னா என்னுடைய எந்த சிந்தனைகளும் அங்கே சிதறாதபடிக்கு காலை வேளையில் அங்கே வேதத்தை வாசிக்கிற போது அநேக வெளிப்பாடுகளையும் தெளிவுகளையும் சிந் அங்கே அங்கே பல அங்கே தேவ அறிவையும் எனக்கு கர்த்தர் கொடுத்தார்.
You see, because at that time I've, I've I realized if we are clar- if we are closer to God, God will, God will give us the clarity. And when we have the clarity, we will understand our sin and we will know how to fix our problems.
பாருங்க, கர்த்தரோடு கூட அங்கே நாங்கள் மிக நெருக்கமாக இருக்கிற பொழுது முதலாவது கர்த்தர் கொடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா, எங்களுக்கு தெளிந்த சிந்தையை எங்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அந்த தெளிந்த சிந்தையில நாம் என்ன உணர்ந்து கொள்வோம், நாம் என்ன பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு அறிவு எங்களுக்கு, சிந்தை எங்களுக்கு வரும். இந்தந்த பாவங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற தெளிந்த அறிவு எங்களுக்கு உண்டாகும்.
We also be healed because God will be taking away small problems at a time.
பாருங்க, அது மாத்திரமல்ல, நம்மை ஆண்டவர் என்ன சுகப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை நீக்கி போட்டு நம்மை சுகப்படுத்துகிறவராக கர்த்தர் இருக்கிறார்.
And the closeness will be closer is understood.
பாருங்க, நாம் எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு நெருக்கமாக இருக்கும்போது அந்த நெருக்கத்தை நாம் உணர முடியும். ஆமென்.
You see, because Christian life is a very lonely life.
பாருங்க, உண்மையாக கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நாங்கள் அங்கே பல நேரங்களிலே தனிமையிலே கழிக்க வேண்டியதாக இருக்கிறது.
And that is because people don't like the truth.
ஏனென்று சொன்னால் அநேக மனிதர்கள் சத்தியத்தை விரு விரும்புவதில்லை.
But when we closer to God and God, when the time will come, God will reveal the truth to others.
பாருங்க, நாம் கர்த்தரோடு கூட அதிக நெருக்கமாகுகிற பொழுது அதே சத்தியத்தை ஆண்டவர் அவர்களுக்கு விளங்க பண்ணுவார்.
See, that's what I understood when I gave it a try. You know, every time people will say, wake up early in the morning, pray. It's not for everyone, but if you try it once or twice and you gain and, and you understand, then you will know going closer to God is important. Like how, like it's like a friendship you have with God. The closeness means that our problems we fix as well as our family's problems we fix.
பாருங்க, நாம் நெருக்கமாக இருக்கிற போது நம்முடைய பிரச்சனைகள் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்ப பிரச்சனைகளையும் தேவனிடத்தில் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம்.
We all need to individually give ourselves to God and also ask God, help me, speak to me, because we fight the daily fight that He fought on the cross.
பாருங்க, நாம் தேவனிடத்தில் நம்ம நெரு மிக மிக நெருக்கமாக இருக்கிற போது நம்முடைய பிரச்சனைகள் மாத்திரமல்ல, குடும்பத்தினுடைய பிரச்சனைகள் மாத்திரமல்ல, எல்லாம் தேவனிடத்தில் நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். அன்றாடம் எங்களுடைய காரியங்களிலே கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லவர்களாக இருக்கிறார். ஆமென்.
See, because if Jesus carried the cross in those, those years, we would have to carry the cross every day in our life.
பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்து கொண்டு நமக்காக அங்கே பாடுகளை சுமந்தார். நாமும் நம்முடைய சிலுவையை சுமந்து கொண்டு அன்றாடம் இயேசுவை பின்தொடர்களாக நீங்கள் நானும் இருக்க வேண்டும்.
See, we carry the cross every day to fight for Jesus. And when we fight for Christ in relationship, in prayer, in telling people, we need to be close to God as possible.
பாருங்க, அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆண்டவர் அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு என் பின்னே வரக்கடவன் என்று சொன்னது போல நாமும் சிலுவையை சுமந்து கொண்டு கர்த்தர் பின்னாடி செல்லுகிறவர்களாக நீங்களும் நானும் அங்கே காணப்படும். அப்படி செய்கிற பொழுது நாம் என்ன கர்த்தரோடு கூட அதிக நெருக்கம் காட்டுகிற பொழுது கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென்.
Let's all close.
Our eyes and pray.
எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
Dear Heavenly Father,
எங்கள் பரலோக பிதாவே,
Father, we pray, Lord, that we pray for the proximity that we have within you, Father.
அதாண்டு ஆண்டவரே, நாங்கள் விசேஷமாக உங்களோடு கூட இருக்கிற நெருக்கத்தை நாங்கள் எங்கள் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Father, we pray, Lord, that let us be closer to you through our prayer and our petition.
ஆண்டவரே, எங்களது ஜெபத்திலும் எங்களது விண்ணப்பத்தையும் ஆண்டவரே எங்கள் எங்களது எம்மோடு கூட இருக்க நெருக்க நெருக்கமாக இருக்கிறதை உங்கள் திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Father, we pray, Lord, that the Bible says, Father, the more closer we are to you, the more you clean us in our life.
ஆண்டவரே, எவ்வளோ வேதம் சொல்லுகிறது, எந்த அளவுக்கு நாங்கள் தேவனோடு நெருக்கமாக மாறுகிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் பாவத்திலிருந்து எங்களை பரிசுத்தமாவோம் என்று சொல்லி எங்கள் வேதம் சொல்லுகிறதப்பா.
And sometimes, Father, when we pray, we may feel like you're further away, but Father, you are as close as ever before.
ஆண்டவரே, அதனால் இன்னும் இதுவரைக்கும் இருந்ததை காட்டிலும் இப்பொழுதைக்கு எங்களுக்கு தேவன் அதிகமாய் தேவைப்படுகிறாரப்பா.
Father, we pray that let you lead us and guide us, Father.
ஆண்டவரே, எங்களை வழிநடத்தும், எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்.
So reveal, reveal us whatever that needs to be done in our lives.
ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை எங்களுக்கு வெளிப்படுத்துங்க.
Father, we pray that you will bless this service and bless all those who come today.
ஆண்டவரே, இந்த ஆராதனையை நீங்கள் ஆசீர்வதிங்க.
Guide us and lead us.
ஆண்டவரே, எங்களை வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க.
In Jesus' name we pray, Father.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.